கூட்டூட்டமா ரத யாத்திரை போய் எல்லாரும் செத்தாலும் அவருக்கு வந்து அவரோட வளர்க்கணும் இதுதான் முக்கியமா இருந்தது எல்லா ஒரே தலைவர் தலைவர் தான் வைதிக திருமணம் எப்படி நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும் இப்படி வசதியாக ஒரு நாற்காலியை போட்டு அதனை உட்கார வைத்து திருமணம் நடக்காது தரையில உட்கார வச்சு அந்த மணமக்களுக்கு பக்கத்துல புரோகிதரோ ஐயரோ அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த திருமணத்தை அவர் நடத்தி வைப்பார் எப்படி நடத்தி வைப்பார் என்று சொன்னால் அந்த மணமக்களுக்கு இடையில நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலிருந்து புகை மண்டலம் கிளம்பி அந்த புகை மணமக்களுடைய கண்களை தாக்கி அவர்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்தி அவங்க கண்கள் மட்டுமா வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கண்களை விட்டு வைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கண்களை கசக்கிக் கொண்டு ஆக ஒரு சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லுவார் கிண்ணரை கூப்பிடுவார் கிம்புருடரை கூப்பிடுவார் தேவர்களை கூப்பிடுவார் முப்பது முப்பத்தி எட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்டவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களை கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார் அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார் எனக்கும் தெரியாது ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும் அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும் வைதிக திருமணம் எப்படி நடக்கும் என்பது உங்களுக்கும் தெரியும் மணமக்களை இப்படி வசதியாக ஒரு நாற்காலியை போட்டு அதில் உட்கார வைத்து திருமணம் நடக்காது தரையிலே உட்கார வச்சு அந்த மணமக்களுக்கு பக்கத்தில் புரோகிதரோ ஐயரையோ அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த திருமணத்தை அவர் நடத்தி வைப்பார் நடத்தி வைப்பார் என்று சொன்னால் அந்த மணமக்களுக்கு இடையில நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலிருந்து புகை மண்டலம் கிளம்பி அந்த புகை மணமக்களுடைய கண்களை தாக்கி அவர்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்தி அவங்க கண்கள் மட்டுமா வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கண்களை விட்டு வைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கண்களை கசக்கி கொண்டு ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார் கிண்ணரை கூப்பிடுவார் கிம்பீரு கிம்புருடரை கூப்பிடுவார் தேவர்களை கூப்பிடுவார் முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்டவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார் அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார் எனக்கும் தெரியாது ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும் அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்